சீனாவுக்கான ராஜதந்திர பயணத்தில் பல்வேறு வெற்றி, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பெருமிதம், இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு வெகு விரைவில் என்கிறார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எமது நட்பு நாடான சீன அரசாங்கத்துடனான ராஜதந்திர பயணத்துடன் பல வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்நிலையில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. வெகு விரைவில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு வெற்றி பெறும் என்று வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சர் விஜித் ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இந்தியா, சீனா, அமெரிக்கா உட்பட அனைத்து நாடுகளோடும் இணக்கமாகவே செயல்படுகின்றோம். நாட்டின் சுயாதீனம் மற்றும் ஆட்புல ஒருமைப்பாடு ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கி பொதுவான வெளிவிவகார கொள்கையுடன் செயற்படுவதால் எந்த தரப்பினரையும் பகைத்துக் கொள்ளவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். parliament த்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
කලාපේ රටවල්, ඒ ලෝකයේ සියලුම රටවල් එක්ක ඉතාම කිට්ටු රාජතාන්ත්‍රික මිත්‍ර සම්බන්ධතාවයන් අපි පවත්වාගෙන යනවා.
வங்குரோத்து நிலையடைந்த அரசாங்கத்தையே பொறுப்பேற்றோம். பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்சி பெற வேண்டுமாயின் வெளிவிவகார கொள்கை சிறந்த முறையில் செயற்படுத்தப்பட வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்துவோம்.
අපි දන්නවා ඉතිහාසයේ විවිධ ආණ්ඩු එක පැත්තකට බර වෙලා විදේශ ප්‍රතිපත්තිය ක්‍රියාවට නැගුවා. ඒකේ ආදීනව රටක් විදිහට අපි භුක්ති විඳිනවා.
சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு இலங்கையின் பிரதான கடன் வழங்குநர்கள் உட்பட நட்பு நாடுகள் பல ஒத்துழைப்பு வழங்கின.
ඉන්දියානු අග්‍රාමාත්‍ය නරේන්ද්‍ර මෝදි මහතා ලබන අප්‍රේල් මුල වෙනකොට ශ්‍රී ලංකාවට පැමිණෙනවා. ඒ ශ්‍රී ලංකාවට පැමිණෙනකොට අපි අතර අලුත් අවබෝධතා ගිවිසුම් කීපයක් අත්සන් කරන්න අපි යොදාගෙන තියෙනවා.
இதற்கமைவாக நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் தொகையை பெற்றுக் கொள்ளப்பட்டது. இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
ඒ වගේම සාම්පූර් සූර්ය බල ව්‍යාපෘතිය අපි විවෘත කරනවා.
எனவே வெகு விரைவில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு வெற்றி பெறும். இந்த நாட்டில் வாழும் tamil, sinhala மற்றும் முஸ்லிம் மக்களை இணைத்துக் கொண்டு புதிய பயணம் மேற்கொள்வதே எமது பிரதான நோக்கமாகும்.
මීට කලින් අපිට ණයක් විදිහට ලැබිලා තිබිච්ච මහඔය ඉඳලා අනුරාධපුර ඒ දුම්රිය මාර්ගයේ සංඥා පද්ධතිය සම්පූර්ණයෙන්ම අපිට ප්‍රදානයක් විදිහට අපිට ලබා දෙනවා.
சிறந்த வெளிவிவகார கொள்கை இதற்கு சிறந்த அடித்தளமாக இருக்கிறது.
ඒ වගේම පැරිසියේ ඕසන් කොන්ෆරන්ස් එක ලබන ජූනි වල ඒක පැවැත්වෙනවා.
2024 மிகவும் அமைதியான ஜனநாயக ரீதியிலான தேர்தல்களை நடத்தி எவ்வாறு ஜனநாயகத்தை வலுப்படுத்துவது அல்லது பலப்படுத்துவது என்ற முன்மாதிரியை உலகுக்கு காட்டியிருக்கின்றோம்.
ඒකට සහභාගී වීම හරහා ඒ කටයුත්තෙන් අපි විශාල වාසි ප්‍රමාණයක් ලංකාවට ලබා ගන්න බලාපොරොත්තු වෙනවා. ආසියානු සංවිධානය අපි ඉතා පැහැදිලිව ඒ කටයුතු වලට මැදිහත් වෙලා ඒ සමාජිකත්වය සඳහා දැනටමත් ඉල්ලුම් කරලා ඒ සමාජිකත්වය ලබා ගැනීමේ මූලික පියවරයන් වලට මැදිහත් වෙමින් තියෙනවා.
நாங்கள் தேசிய நல்லிணக்கத்தை இலக்காக கொண்ட வேலை திட்டங்களை செயற்படுத்தி சகல இன மக்களையும் ஒன்றிணைத்து புதிய பயணத்தை முன்னெடுக்கும் நாடாக உலக நாடுகளின் மத்தியில் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம்.
ඒ වගේම බ්‍රික්ස් සමුළුව පැවැත්වුණා. අපි නිලධාරි මට්ටමින් ඒකට සම්බන්ධ වුණා.
அதே போன்று வீழ்ந்த பொருளாதாரத்தை படிப்படியாக கட்டியெழுப்பி நாட்டை முன்னேற்றுவோம் என்று நம்பிக்கையும் இருக்கிறது.
ඒ සමාජිකත්වය අපි ඉල්ලා සිටියා. ඒ තියෙද්දි බ්‍රික්ස් සමුළුව හරහා ක්‍රියාත්මක වන NDB බැංකුවට ඒ සමාජිකත්වය අපි ඉල්ලා සිටිනවා.
இந்த நடவடிக்கைகளின் போது நாங்கள் எமது நாட்டின் ஆட்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை பாதுகாத்து வெளிநாடுகளோடு கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வோம்.
ඒ සඳහා මහ බැංකුවේ අනුමැතියත් එක්ක අපි ඒ කටයුත්තත් ඉදිරියට ගෙන යමින් තියෙනවා. ඒ වගේම යුරෝපා සංගමේ GSP Plus පිළිබඳ සාකච්ඡාව, ඒ සමාලෝචනය දැන් පටන් අරන් තියෙනවා.
இது எமது அடிப்படை கொள்கையாகும். இதனை நாங்கள் ஒருபோதும் மீறப்போவதில்லை. நாங்கள் பொருளாதார ரீதியில் எந்த அளவுக்கு வங்குரோத்து நிலை இருந்தாலும், உலக நாடுகளோடு அரசியல் ரீதியாக பின்னடைவான நிலையில் இருந்தாலும் எமது ஆட்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மை ஒருபோதும் பணயமாக வைக்கப் போவதில்லை.
ලබන අප්‍රේල් මාසය වෙනකොට ඒ නියෝජිත කණ්ඩායමක් ලංකාවට එනවා. ඒ සමාලෝචනය කරන්න තානාපති කාර්යාල සහ මහ කොමසාරිස් කාර්යාල හරහා ලංකාවෙන් ඒ රටවලට ගිහිල්ලා රැකියාවල නියුක්ත අයට උපැන්න සහතිකය, විවාහ සහතිකය, මරණ සහතිකය, මේ සහතික තුනම ඔන්ලයින් ක්‍රමයට ඒ රටවල ඉඳලම ලබා ගන්න පුළුවන් ක්‍රමය දැන් අපි සකස් කරලා තියෙනවා.
அதனை பாதுகாத்து எமது வெளியுறவு தொடர்புகளை முன்னெடுப்போம். அத்துடன் அவர்களோடு புரிந்துணர்வுடன் சிறப்பான உறவுகளை முன்னெடுப்போம். இந்தியா, சீனா, ரஷ்யா, ஜப்பான், மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் உள்ளிட்ட சகல நாடுகளோடும் நாங்கள் மிகவும் நெருக்கமான ராஜதந்திர நட்பு தொடர்புகளை சிறந்த முறையில் தொடர்கின்றோம்.
අපි ඇවිල්ලා මාස දෙකකින් ඩිජිටල් ක්‍රමයෙන් වචනෙන් නෙමෙයි වැඩවලින් අපි කටයුතු ඔප්පු කරලා තියෙනවා. සංචාරක කර්මාන්තේ අපි ඉලක්ක කරා ගිය අවුරුද්දේ මිලියන 2ක් ආවා. මේ අවුරුද්දේ ඉලක්කය මිලියන 3යි.
எல்லா நாடுகளும் நல்ல நோக்கத்துடனேயே எங்களை பார்க்கின்றன.
අපි ඉලක්කය සම්පූර්ණ කරන්න අනිවාර්යයෙන් කටයුතු කරනවා. අපේ රටේ භෞමික අඛණ්ඩතාවයත් ස්වෛරීත්වයත් ආරක්ෂා කරගනිමින් තමයි විදේශ රටවල් එක්ක ගනුදෙනු කරන්නේ.
நாங்கள் பக்கச்சார்பாக வெளியுறவு கொள்கைகளை பேணப்போவதில்லை. இதற்கு முன்னர் அவ்வாறு பக்கச்சார்பாக இருந்தவினால் பெரும் பாதிப்பை சந்தித்தோம்.
ඒක අපේ මූලික ප්‍රතිපත්තිය.
இதனால் எமது வெளியுறவு கொள்கை சகல நாடுகளோடும் சிறந்த நட்புடைய இருக்கும்.
අසල්වැසි ඉන්දියාව, චීන සමූහ ආණ්ඩුව, රුසියාව, ඇමරිකාව, ජපානය, මැද පෙරදිග කලාපයේ සියලු රටවල්, අප්‍රිකානු කලාපයේ රටවල්, ඒ ලෝකයේ සියලුම රටවල් එක්ක ඉතාම කිට්ටු රාජතාන්ත්‍රික මිත්‍ර සම්බන්ධතාවයන් අපි පවත්වාගෙන යනවා.
நாங்கள் சகல நாடுகளோடும் மேற்கொள்ளும் ராஜதந்திர ரீதியிலான செயற்பாடுகளினால் பொருளாதார ரீதியிலும் அரசியல் ரீதியிலும் பல நன்மைகள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எமது அண்டை நாடான இந்தியாவுடன் மிகவும் நெருக்கமான தொடர்பை பேணுகின்றோம்.
අපි දන්නවා ඉතිහාසයේ විවිධ ආණ්ඩු එක පැත්තකට බර වෙලා විදේශ ප්‍රතිපත්තිය ක්‍රියාවට නැගුවා.
முதலாவது ராஜதந்திர பயணத்துக்கான அழைப்பு வந்தது.
ඒකේ ආදීනව රටක් විදිහට අපි භුක්ති විඳිනවා.
பல்வேறு பொருளாதார ஒத்துழைப்புகள் உடன்படிக்கைகளை கைச்செய்திருக்கின்றோம்.
ඉන්දියානු අග්‍රාමාත්‍ය නරේන්ද්‍ර මෝදි මහතා ලබන අප්‍රේල් මුල වෙනකොට ශ්‍රී ලංකාවට පැමිණෙනවා.
எமது நட்பு நாடான சீன அரசாங்கத்துடனான ராஜதந்திர பயணத்தில் பல வெற்றிகளை பெற்றிருக்கின்றோம்.
ඒ ශ්‍රී ලංකාවට පැමිණෙනකොට අපි අතර අලුත් අවබෝධතා ගිවිසුම් කීපයක් අත්සන් කරන්න අපි යොදාගෙන තියෙනවා.
15 உடன்படிக்கைகள் கைச்செய்திருக்கின்றோம். இதன் மூலம் 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுகளுக்காக பாடசாலை மாணவர்களுக்கு இலவச சீருடை துணிகளை வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ඒ වගේම සාම්පූර් සූර්ය බල ව්‍යාපෘතිය අපි විවෘත කරනවා. මීට කලින් අපිට ණයක් විදිහට ලැබිලා තිබිච්ච මහඔය ඉඳලා අනුරාධපුර ඒ දුම්රිය මාර්ගයේ සංඥා පද්ධතිය සම්පූර්ණයෙන්ම අපිට ප්‍රදානයක් විදිහට අපිට ලබා දෙනවා.
அத்தோடு துறைமுக நகரத்திற்குள் புதிய மாநாட்டு மண்டபத்தை அமைப்பதற்கான அடிப்படை நடவடிக்கைகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ඒ වගේම පැරිසියේ ඕසන් කොන්ෆරන්ස් එක ලබන ජූනි වල ඒ පැවැත්වෙනවා.
பேலியகொடை, மொரட்டுவை, கொட்டாவ பிரதேசங்களில் குறைந்த வருமானமுடையவர்களுக்கு 1886 வீடுகளை அமைக்க சீனா இணக்கம் தெரிவித்திருக்கிறது.
ඒකට සහභාගී වීම හරහා ඒ කටයුත්තෙන් අපි විශාල බස් ප්‍රමාණයක් ලංකාවට ලබා ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதற்கான வேலை திட்டங்களும் ஆரம்பமாகி இருக்கின்றன.
ආසියානු සංවිධානයේ අපි ඉතා පැහැදිලිව ඒක කටයුතු වලට මැදිහත් වෙලා ඒ සමාජිකත්වය සඳහා දැනටමත් ඉල්ලුම් කරලා ඒ සමාජිකත්වය ලබා ගැනීමේ මූලික පියවරයන් වලට මැදිහත් වෙමින් තියෙනවා.
மேலும் அம்பாந்தோட்டையில் சீன நிறுவனம் ஒன்று 3.7 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான முதலீட்டை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதேவேளை ஐக்கிய அரபு ராஜ்யம் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள் இங்கே முதலீடுகளை மேற்கொள்ளவும் ராஜதந்திர உறவுகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன.
ඒ වගේම බ්‍රික්ස් සමුළුව පැවැත්වුණා. අපි නිලධාරි මට්ටමේ ඒකට සම්බන්ධ වුණා.
அத்தோடு ஜப்பான் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் அடுத்த பகுதியை அபிவிருத்தி செய்ய இணக்கம் தெரிவித்திருக்கிறது.
ඒ සමාජිකත්වය අපි ඉල්ලා සිටියා. ඒ තියෙද්දි බ්‍රික්ස් සමුළුව හරහා ක්‍රියාත්මක වන NDB බැංකුවට ඒ සමාජිකත්වය අපි ඉල්ලා සිටිනවා.
அதே போன்று உலக நாடுகள் பல எம்மோடு நெருக்கமாக உறவுகளை பேணி உதவ முன்வந்திருப்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் விஜித் ஹேரத் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.
ඒ සඳහා මහ බැංකුවේ අනුමැතියත් එක්ක අපි ඒ කටයුත්තත් ඉදිරියට ගෙන යමින් තියෙනවා. ඒ වගේම යුරෝපා සංගමේ GSP plus පිළිබඳ සාකච්ඡාව, ඒ සමාලෝචනය දැන් පටන් අරන් තියෙනවා.
இதே போல இதே உரையில் அவர் மேலும் சில விடயங்களை தெரிவித்தார். அந்த செய்தி இன்று தினம் தினகரன் பத்திரிகையுடைய தலைப்பாக இடம்பிடிக்கின்றது. இந்திய பிரதமர் மோடி ஏப்ரலில் விஜயம், முக்கிய உடன்படிக்கைகளும் கைச்சாத்து, உள்ளக பொறிமுறையூடாக பிரச்சினைக்கு தீர்வு என்பதாக நேற்று தினம் அவர் தெரிவித்த கருத்து இன்று தினம் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்று பாராளுமன்றத்தில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். எனவே அவர் தெரிவித்த விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ஆரம்ப பகுதியில் நாட்டுக்கு வருவார். இவரது விஜயத்தில் நாட்டுக்கு அவசியமான உடன்படிக்கைகள் சில கைச்சாத்திடப்படும். சம்பூர் சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டமும் இதன் போது ஆரம்பித்து வைக்கப்படும். இதற்கு முன்னர் எமக்கு கடனாக கிடைத்த நிதியால் மகவ முதல் அனுராதபுரம் வரையிலான ரயில் பாதை புனரமைக்கப்பட்டது. இப்போது சமிஞ்சை கட்டமைப்பு நிர்மாண பணிகளை முழுமையாக எமக்கு நன்கொடையாக வழங்கப்பட உள்ளன. இவை எமது இந்திய பயணத்தின் மூலம் கிடைத்த நன்மையாகும். நாட்டில் பல்வேறு நிறுவனங்களுக்கு சூரிய சக்தி மின்சார கட்டமைப்பு அமைப்பதற்கு இணக்கம் காணப்பட்டது. அதனை இந்த சந்தர்ப்பத்தில் முன்னெடுக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தோட்டப்புற மக்களுக்கு வீடுகளை நிர்மாணிப்பது வழங்குவதற்காக உதவிகளை மேலும் அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பிரச்சனைகளுக்கு உள்ளக பொறிமுறை தொடர்பான தீர்வு குறித்து நேற்று தினம் பாராளுமன்றத்தில் அவர் கருத்துக்களை முன்வைத்திருந்தார். எனவே அது தொடர்பான விவாதம் நேற்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது.